மறுபடியும் முதலில் இருந்தா என்று சொல்லும் அளவிற்கு கொடைக்கானல் மக்களுக்கு டோல்கேட் கட்டணம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே கொடைக்கானல் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள கொடைக்கானலில் அதிக சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். இந்நிலையில் சுற்றுலா பயணிகள் இடையே கொடைக்கானல் நுழைவு கட்டணமாக கார் போன்ற வாகனங்களுக்கு அறுபத்தி ஐந்து ரூபாயும் கனரக வாகனங்களுக்கு நூறு முதல் இருநூறு ரூபாயும் வசூல் செய்யப்படுகிறது. இந்நிலையில் கொடைக்கானல் மக்களுக்கு இலவசமாக அனுமதிக்க வேண்டும் என்று கொடைக்கானல் மக்கள் இடையே அதிக குழப்பத்தை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து கொடைக்கானல் நகராட்சி உள்ளூர் வாசிகளுக்கு இலவச பாஸ் அமைத்து தருவதாக கூறப்பட்டது. இதில் அனைவரும் இலவச பாஸ் வாங்குவதற்கு வாகனத்தின் சான்றிதழ் மற்றும் ஓட்டுநர் உரிமம், ஆதார் கார்டு நகல் கொடுக்கப்பட்ட நிலையில் இன்னும் அதிகப்படியான உள்ளூர் வாசிகளுக்கு உரிய வாகனத்திற்கு இலவச பாஸ் முறையை நான்கு ஐந்து முறை விண்ணப்பங்களை கொடுத்தாலும் அவர்களுக்கு நடைமுறைக்கு வரவில்லை. இவ்வழியில் செல்லும் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் மற்றும் கொடைக்கானலை ஆதாரமாக கொண்டு வேலைக்கு செல்பவர்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். உள்ளூர் மக்களுக்கான ஆதாரங்களை காண்பித்தும் கொடைக்கானல் அனுமதிக்கப்படவில்லை. எனவே கொடைக்கானல் நகராட்சி ஆணையர் மக்கள் படும் இன்னல்களுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.
வணக்கம். நான் வந்து கொடைக்கானல் பகுதியில் பிஎல் செட் என்ற கிராமத்தில் வசித்து வருகிறேன். நான் வந்து கொடைக்கானலுக்கு டெய்லி வேலைக்கு காலையிலேயும் சாயங்காலமும் வந்து போகிறேன். அப்போ காலையில் வரும்போது எனக்கு டோல்கேட் எடுக்கணும். நான் வந்து ஒரு காரில் வந்துட்டு போவேன். டோல்கேட்டு எடுக்கணும், அறுபத்தஞ்சு ரூபா வந்து டெய்லி பேமெண்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. நான் வந்து டவுன்ஷிப்பில் பல முறை வந்து என்னோடய ஆர்சி புக்கு, ஆதார் கார்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். ஆனால் இருந்தாலும் வந்து இன்னும் வந்து உங்களுக்கு வரல வரல வரலன்றாங்க. நானும் பல முறை போய் கேட்டு பார்த்துட்டேன். கேட்டு பார்த்தாலும் வந்து உங்களுக்கு ரெடி ஆயிரும் ரெடி ஆயிருன்றாங்க. ஆனால் டோல்கேட் வரப்பெல்லாம் நிப்பாட்டிக்கிறாங்க. நான் என்னோடய சொந்த ஊருக்கு போகிறதுக்கு நான் ஏன் டோல்கேட் வாங்கணும்? என்னோடய வீடு வந்து கொடைக்கானலில் இருக்குது. நான் வந்து டெய்லி வேலைக்கு வெளியூர் போயிட்டு வர்றேன். வர்றப்பெல்லாம் டோல்கேட்டு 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 நான் என்ன செய்ய? அதனால் வந்து எனக்கு வந்து இந்த டோல்கேட்டை அகற்றி கொடுக்குறதுக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் எனக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும். கொடைக்கானல் வந்து லோக்கல் வாழ் மக்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டணும்னா இது ஒரு வழி ப வகுத்து கொடுக்கணும். ஒழுங்கான பார்க்கிங் வசதி இல்லை. லேக்கு போனோம்னா அங்கே வந்து நூறுரூவா கேட்குறாங்க. சும்மா நம்ம ஃபேமிலியாக லோக்கல் ஃபேமிலியாக சுற்றி பார்க்க போனாலும் ஒரு நூறுரூவா கேட்குறாங்க. இதை பார்க்கிங் கொடுத்து கொடுத்து நான் எத்தனை நாளைக்கு தான் நான் போய் லோக்கலாக சுற்றி சுற்றி பார்க்குறது? ஃபாரஸ்ட்டுக்கு போனாலும் பார்க்கிங் வசதி, எல்லாத்துலேயும் பார்க்கிங் இல்லாமல் ஆனால் காசு மட்டும் வசூல் பண்ணுறாங்க. இதை வந்து நாங்கள் எப்படி ஏற்றுக்கிறது? கொடைக்கானல் வாழ் மக்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டுங்க. முதலமைச்சருக்கு இது எங்களோட வேண்டுகோளாக நாங்கள் விதிக்கிறோம் பொதுமக்கள் சார்பாக.